ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி என்ன இதுன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி நம்ம கோலத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். எப்படி இருக்குது கோலம்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன லன்ச் பார்த்தீங்கன்னா,
Take me back to California. I wanna go back to 2018.
சாதம், முருங்கைக்காய் கத்திரிக்காய் sambar,
I wanna go back to when I was happy. So take me back to California, please. Take me back.
உருளைக்கிழங்கு பொரியல், பீன்ஸ் பொரியல். இதுதாங்க எங்கள் வீட்டில் லன்ச். உங்கள் வீட்டில் என்ன லன்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நாளை சந்திக்கலாம் மக்களே. பாய்.
So far away.